இந்த உலகத்துல நிறைய மர்மமான பகுதிகள் இருக்கு, நிறைய மர்மமான காடுகள் இருக்கு. அதுல ஒரு மர்மமான காடு தான் அமேசான் மலைக்காடு. ஆமாங்க, அமேசான் காட்டின் நடுப்பகுதியில ஒரு மனிதன் மாட்டிக்கொண்டால் அந்த மனிதன் உயிர் பிழைப்பதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த பகுதியில் எந்த பக்கத்துல இருந்து ஆபத்து வரும்னு சொல்லவே முடியாது. சின்ன பூச்சியில இருந்து பெரிய மிருகங்கள் வரைக்கும் எதனாலும் கூட ஆபத்து வரலாம். இந்த காடு மொத்தம் ஒன்பது நாடில் பரவி உள்ளது. அமேசான் காட்டை மொத்தமே நூறு பர்சன்டேஜில் பத்து பர்சன்டேஜ் தான் ஆராய்ச்சியே செய்யப்பட்டுள்ளது. அவ்வளவு ஆபத்தான அமேசான் மலைக்காட்டில் எந்த பகுதியில் கால் வைத்தாலும் கண்டம்தான், நிலத்தில் நடந்து போனாலும் கண்டம்தான், தண்ணீரில் நீந்தி போனாலும் கண்டம்தான். ஃபர்ஸ்ட் நிலத்துல என்னென்ன ஆபத்து இருக்குன்னு பார்க்கலாம். நிலத்துல இருக்கிற கண்டம் என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஜாக்வார் தான். ஜாக்வார் ஒரு வலிமையான, சுறுசுறுப்பான, திருட்டுத்தனமான விலங்கு. ஜாக்வார் எதற்கு ஸ்பெஷல்னா அதோட ஜாப் பவருக்கு தான். அதோட ஜாப் பவராலேயே பெரிய பெரிய முதலைகளின் மண்டை ஓட்டையே உடைத்து அந்த முதலைகளை கொல்லும் அளவிற்கு அதோட ஜாப் பவர் அமைந்துள்ளது. ஸோ ஜாக்வாரால கூட ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. அடுத்த கண்டம் என்னன்னா பச்சை அனகொண்டா தான். இந்த பெரிய பாம்பினம் சுமாரா இருபது அடி நீளமும் தொண்ணூறு கிலோ வரை எடையும் கொண்டது. இந்த விஷம் இல்லாத பாம்பு சின்ன சின்ன விலங்குகள் முதல் பெரிய பெரிய கைமன்னு சொல்கிற பெரிய முதலைகளை தன்னுடைய உடலால் சுருட்டி அழுத்தம் கொடுத்து மூச்சு திணற வைத்து அனகொண்டா உணவாக எடுத்துக்கொள்கிறது. ஒருவேளை யாராவது அனகொண்டாவின் லஞ்ச் டைம் போனா அனகொண்டாவின் லஞ்சாவே மாற நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஆபத்து என்னன்னா காட்டேரி வவால் தான். இங்கிலீஷ்ல வேம்பயர் பேட்னு சொல்றாங்க. இதனோட பொதுவான உணவே ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது தான். ஆமாங்க, காட்டேரி வவால் இரவு நேரங்களில் தன்னுடைய ரேசர் போன்ற கூர்மையான பற்களால் விலங்குகளின் தோள்களை கீறி விலங்கோட ரத்தத்தை ஃப்ரெஷ் ஜூஸாக குடிக்குது. ஸோ இரவு நேரங்களில் வேம்பயர் பேட்டால கூட ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஆபத்து என்னன்னா அலைந்து திரியும் சிலந்தி தான். இங்கிலீஷ்ல இந்த சிலந்திய கோலியத் பேட்டீட்டர்னு சொல்றாங்க. இந்த ஸ்பைடர் எந்த அளவுக்கு பெருசுனா இதனோட காலே முப்பது சென்டிமீட்டர்னு சொல்றாங்க. அப்போ இதனோட காலே இவ்வளவு பெருசுனா இதனோட கூ
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
கூர்மையான பற்கள் எவ்வளவு பெருசா இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இந்த சிலந்தியை கடித்தால் தசை பிடிப்பு, பக்கவாதம், சில நேரங்களில் மரணம் கூட ஏற்படலாம். கடைசியா நிலத்துல இருக்கிற பெரிய கண்டம் என்னன்னா புல்லட் எறும்பு தான். இந்த எறும்பு பேர்ல உள்ள புல்லட்டு போல இந்த எறும்பின் ஒரு கடி, ஒரு புல்லட் உடம்பில் நுழையும் போது எவ்வளவு வலிக்குமோ அந்த அளவு வலி இந்த எறும்பின் ஒரு கடியாகும். அப்போ நினைச்சு பாருங்க, ஒரு கூட்டமான புல்லட் எறும்பு ஒரு ஆளை கடித்தால் என்ன ஆகும் என்று. இதுவரைக்கும் நிலத்துல என்னென்ன ஆபத்து இருக்குன்னு பார்த்தோம். நிலத்திலேயே இவ்வளவு ஆபத்து இருக்குன்னா தண்ணீர்ல ஆபத்து இல்லாமலையா இருக்கும்? தண்ணீர்ல உள்ள மொத கண்டம் என்னன்னா எலக்ட்ரிக் ஈல் தான். இந்த எலக்ட்ரிக் ஈல் அமேசான் நதிகளில் பொதுவாக காணப்படுகிறது. இந்த எலக்ட்ரிக் ஈல் தன்னுடைய மின்சார அதிர்ச்சியை வேட்டையாட தற்காப்புக்காக பயன்படுத்துகிறது. எலக்ட்ரிக் ஈலால சுமார் அறுநூறு வால்ட் மின்சார அதிர்ச்சியை உருவாக்க முடியுமா?
ஸோ குளிக்கிறேன்னு அமேசான் நதிகளில் ஜம்ப் பண்ணால் இதனால கூட ஆபத்து வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்த கண்டம் என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச பெரானா தான். பெரானாக்கு சக்தி வாய்ந்த தாடைகள் மற்றும் லேசர் போன்ற கூர்மையான பற்கள் உள்ளன. அவை தசையை கிழிக்க பயன்படுத்துகின்றன. இந்த மீன்கள் பொதுவாக குரூப்பாக தான் வாழும். பெரானா பொதுவாக ரத்த வெறி பிடித்த மீன்கள். ஸோ பெரானா வாழும் பகுதியில் யாராவது குளிக்க ஜம்ப் பண்ணால் அந்த மனிதனின் எலும்பை தான் நதியிலிருந்து பொறுக்கி கொள்ள முடியும். ஸோ அவ்வளோ வெறித்தனமாக தாக்கக்கூடியவை. அடுத்த ஆபத்து என்னன்னா கேண்ட்ரு ஃபிஷ் தான். இதுனா பாரசிட்டிக் ஃபிஷ்னும் வேம்பேர் ஃபிஷ்னும் சொல்கிறாங்க. இந்த கேண்ட்ரு ஃபிஷ்ஷோட பொதுவான வேலையே மனித உடலுக்குள் சென்று யூரித்ராஸில் தங்கிவிடுமாம். அடுத்த ஒரு பாரசிட்டிக்காக வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. அங்கே இருந்து கொண்டு ஒரு இருபது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியவையும். ஸோ பாதிக்கப்பட்டவங்க ஆஸ்பத்திரி போனாலும் ஆப்ரேஷன் பண்ணி கேண்ட்ரு ஃபிஷ்ஷை வேணால் உயிரோட காப்பாற்றலாம், ஆனால் பாதிக்கப்பட்டவரை காப்பாற்ற முடியாது.
இது மட்டும் இல்லாம நோய்களை தரும் கொசுக்கள், விஷம் கொண்ட பாம்புகள், விஷப்பூச்சிகள் கொண்டதுதான் அமேசான் காடு. இந்த அமேசான் காட்டுல நடுப்பகுதியில வழி தெரியாம மாட்டிக்கொண்டா உயிர் பிழைப்பதே கஷ்டம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி காட்டுல எந்த மாதிரி தப்பு பண்றவங்கள விட்டா சரியா இருக்குன்னு கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.